அமிர்தம் வா ஆபஹா அப்படின்னே சொல்றது. அதாவது ஆபஹான்னு சொன்னா நீர், அந்த jalam, அந்த ஜலம்தான் அமிர்தம் அப்படின்னே சொல்றது. இதனை மெய்ப்பிக்கின்ற விதமாகத்தான் நாம் அந்த இறை சாநித்தியம் நிறைந்த இடத்திலே ஒரு கலசத்திலே கொண்டு போய், அதாவது ஒரு சொம்புல தீர்த்தத்தை வைக்கும் பொழுது அது அமிர்த கலசமாகவே பார்க்கப்படுகிறது. சரி, இப்படி நான் வைக்கிற நீரை என்ன சார் பண்ணணும்னு சொன்னா தினந்தோறும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு காலையில நம்ம பூஜை ரூம்ல தண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னா மறுநாள் காலையில எழுந்த உடனேயே அந்த நீரை கொண்டு போய் நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பூச்செடியோ அல்லது பின்னால் வைத்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு வாழை மரம் போன்ற இடங்களிலோ அந்த நீரை ஊற்றி விடலாம். அது நம்முடைய பூமிக்குள்ளாகவே இறங்கி மீண்டும் மீண்டும் அது ஒரு சைக்கிளாவே அப்படியே ரொட்டேஷன்லேயே இருந்துட்டு இருக்கும். இப்படி அந்த வருண பிரசாதமாக, அந்த இறைவனுடைய பிரசாதமாகவே நாம் அந்த ஜலத்தினை பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அதற்கான தாத்பரியமாகவும் அமைகிறது. நீர் என்பதுதான் இந்த உலகத்திலே அடிப்படை ஆதாரம். நீரின்றி எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியாதுங்கிறதுக்காகத்தான் அந்த இடத்திலும் நீரை வைச்சிருங்கன்னு சொல்றார்.